விஷச்சாராயத்தால் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் இன்னும் பலர் மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் சிகிச்சையில் உள்ளனர். தங்கள் கணவர் மகன்களை காணாது கண்ணீர் வடிக்கும் அபலை பெண்களின் கதை இதோ. கண்கள் திறந்திருக்கும், ஆனால் முழு போதையில் மூளை மங்கி அவிழும் ஆடை பார்வைக்கு தெரியாது. ஊரே கைகொட்டி சிரிப்பது காதுகளை சேராது. அடகு வைப்பது மனைவியின் தாலி, பிள்ளைகளின் நகை மட்டுமா? தன் மானத்துடன் சேர்த்து தன் வீட்டு பெண்களின் மானமும் அல்லவா அடகில் உள்ளது என்பதை உணரமாட்டார்களா குடிக்காரர்கள்? மெல்ல மெல்ல கொல்லும் விஷம் மது. ஆனால் உயிரை உடனே எடுக்கும் விஷச்சாராயத்தால் பல உயிர்கள் பறிபோய் கள்ளக்குறிச்சி கருணாபுரமே கண்ணீரில் மிதக்கிறது. தீவிர பாதிப்படைந்து சுற்றி நடப்பது என்னவென்றே தெரியாமல் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் சிலர் இருக்க, இதோ அவர்களின் மனைவி, தாய்மார்கள், பிள்ளைகள் கண்ணீருடன் உயிரை கையில் பிடித்து கொண்டு ஜிப்மர் மருத்துவமனை வாயிலில் வலியுடன் காத்து கிடக்கின்றனர். பார்வை மங்கலாயிருக்கு, தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு, பசங்களை பத்திரமா பாத்துக்க. இவைதான் பெரியசாமி பேசிய கடைசி வார்த்தைகள். அதன் பிறகு மூளை செயலிழந்து போகவே தன் கணவர் எப்படியாவது திரும்பி வந்துவிட மாட்டாரா என ஏங்கி நிற்கிறார் அவரது மனைவி. வீட்டில் கண்ணீருடன் அப்பாவுக்காக காத்து கொண்டிருக்கின்றனர் மகன்கள்.
என் சின்ன பையன் வேற அப்பாவை கூட்டு வா கூட்டு வா குடிச்சிட்டு வந்தாலும் அவர்கிட்ட பிள்ளைன்னு சின்ன பையன் நல்லா விளையாட அப்பா நல்லா தம்மா நல்லா தப்பா இருக்கிறாருன்னு சொல்லிக்கிற பையன் ரெண்டு நாளா சாப்பிடல. சின்ன பையன் அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. அப்பா நல்லா இருக்கும்போது அங்கே அம்மா இருக்கிற வான்னு பக்கத்து வீட்டு செல்ல ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன். நான் எந்த அப்பாவை கூட்டு போயிட்டு கேட்கறது? ஒரு பார்வை எதுவும் கிடையாது. உடம்பு மட்டும் அந்த மூச்சு வாங்கிட்டு இருக்கு. இது கழுத்துக்கு மேல எந்த செயல்பாடும் இல்லை. பார்க்கும் போதே காலைல பார்த்து வந்து எனக்கு ஒண்ணுமே புரியல சார். ஒரு நாள் கிடைப்பாரா இல்லை எங்களை விட்டுட்டு அம்மானை விட்டு போனாரா அப்படின்னு எதுவுமே தெரியல.
குடிப்பழக்கம் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை எந்த அளவுக்கு புரட்டி போடும் என்பதை இந்த பெண்ணின் கண்ணீர் உணர்த்தும்.
டெய்லி குடிச்சு குடிச்சிட்டு வந்து ராவடி பண்ணுவான். வீட்டில் ஒரு பொருள் விட மாட்டான். டெய்லி அங்கே எடுத்து எடுத்துட்டு போய் தான் விற்று விற்று குடிப்பான். ரொம்ப ராவடி பண்ணுவான், ரொம்ப அடாதரம் பண்ணுவான். தெருவில் எவ்வளோ சண்டை பண்ணுவான். தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் திட்டுவாங்க. நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட ஒரு தடவை போனேன், எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அவன் குடிக்கார போமா, அதை நல்லா தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எவ்வளோ அப்பயே அந்த அரசாங்கம் அன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இவ்வளோ உயிர் போயிருக்காது, இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டு பண்றாங்க. இன்னைக்கு எத்தனை குடும்பம் தெருவில் நிற்குது குடினால. அந்த அது நடு வீட்டு நடு தெருவில் வித்துருக்காங்க. டெய்லி அவங்க வீட்டுக்காரன் ராவு பார்க்கலாம், அங்கே தான் போய் நிற்பான். நானும் எத்தனை நாளும் சண்டை போட்டுக்கிறேன். என் புள்ளையில ரெண்டு புள்ளையில வச்சுட்டு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன். எனக்கு உதவி செய்யக்கூட ஆள் இல்லை.
மறைத்து மறைத்து எல்லாம் விற்கப்படவில்லை. கருணாபுரத்தின் வீதி நடுவே ஆறாய் ஓடியிருக்கிறது கள்ளச்சாராயம்.
தெரு உள்ளேயே தான் வச்சு விற்கிறானுங்க. அப்படி காட்டு பக்கம் கூட இல்லை, தெரு உள்ளேயே தான் விற்கிறானுங்க.
இந்த கண் பார்வை எங்கள் பையனுக்கு இந்த கண் பார்வை கொஞ்சம் கம்மியாகுதுங்கிறாங்க.
அதை கேட்டோம்னா அசிங்க அசிங்கமா பேசுறானுங்க. நீங்க என்னடி பேசுறீங்க, உங்க வேலையை பாருங்கடி அப்படின்ட்டு அசிங்க அசிங்கமா பேசுறானுங்க.
ஆமாம், பேசுகிறாங்க,
போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னா இவங்க அவங்க இவங்க போறதுக்குள்ளே இவங்க ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க போல இருக்கு, வராங்க இதை எடுத்து வச்சிருங்கன்னு சொல்லிடுறாங்க போல இருக்கு.
ஓடிடுறாங்க,
அதை எடுத்து பதங்க வச்சிடுறாங்க. போய் பார்த்துட்டு வந்து அப்படி இப்படியும் பாக்குறானுங்க. பார்த்துட்டு போய் ஒண்ணுமே இல்லைம்மா, சும்மா வந்து வந்து சொல்றீங்க, எங்களுக்கு என்ன வேலை இல்லையாவா, இதே தானே எங்களுக்கு வேலை, போங்கம்மா அப்படின்னு சொல்லி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறாங்க.
வந்துடுறாங்க.
அப்புறம் யார்கிட்ட போய் நாங்கள் சொல்றது இந்த குறைய?
இப்போ இந்த கண் பார்வை எங்கள் பையனுக்கு வந்து கண் பார்வை மங்கலாக
எதிர்க்கே தான் கோர்ட்டு, இதுதான் எங்க வீடுன்னா இந்த பின்னாடி உடனே கோர்ட்டு, பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன், யாரும் எடுப்பு எடுக்கல.
இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணமானவர்களை சிறையிலிருந்து வெளியிலேயே விடக்கூடாது என்பதுதான் பாதிக்கப்பட்ட பெண்களின் ஆதங்கமாக உள்ளது.
தான்.
இவ்வளோ ஜனம் அப்படியே இந்த நீட்டுல, எங்க தெரு நீட்டுல அவ்வளோ பணம் போட்டு போ வச்சிருக்காங்க. போட்டு வச்சுக்கிட்டு நீட்டுக்கும் அழுகுறாங்க.
ஆமாம்,
இப்போ அவங்க எல்லாமே எங்களுக்கு பதில் சொல்ல போறாங்க. இப்போ கூட்டு போறவங்க ஒரு பத்து நாள் நல்லா வச்சிருப்பீங்க அவனை, ஒரு இது மறையிற வரைக்கும் கொஞ்சம் வச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் திறந்து விட்டுருந்தா மறுபடியும் அவன் விற்கிறதுக்கு ஆரம்பிப்பான். அவனுக்கு ஏதோ ஒரு தண்டனை கொடுத்து வெளியே வராத அளவுக்கு செய்யணும்.
அதனால கள்ள சாராயம் விற்கக்கூடாது.
வெறும் இருபத்து ஒன்பதே வயதுதான். ஆனால் விஷச்சாராயத்தால் பார்வையின்றி தவிக்கும் தன் மகனை வைத்துக்கொண்டு இனி என்ன செய்வது என புலம்பித் தவிக்கிறார் இந்த தாய்.
இருபத்தி ஒம்பது வயசு எங்கள் பையனுக்கு. இப்போ இந்த கண் பார்வை தெரியலங்கிறாங்க. அது திரும்பி கண் டாக்டர்கிட்ட காட்டு காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். இந்த வயசுல கண் பார்வை தெரியலன்னா என்ன ஆவறது? அதனால கள்ள சாராயம் ஊருக்குள்ளே விற்கக்கூடாது.
பெண்களும் விஷச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டு உள்ள நிலையில் பெண்கள் குடிப்பதற்கும் ஆண்களே காரணமென குற்றம் சாட்டப்பட்டு உள்ளது.
இதுல லேடிஸும் ஜென்ஸை கேட்குறாங்க, லேடிஸ் அப்போ உனக்கு கொடுத்தா நீ என்னை திட்ட மாட்டே அப்படின்ற பட்சத்துல தான் ஜென்ஸ் அதை பழக்கப்படுத்தியிருக்காங்க. லேடிஸாக போறது கிடையாது. இதுக்கு காரணம் என்னன்னா ஊருக்குள்ள இருக்கிறதுனால தான் இது அந்த நடவடிக்கை அவங்க எடுக்காம விடுறாங்க. ஏன்னா அது எனக்கு தெரியல சார்.
போதை தீது என்பதை உணர்ந்து அந்த கொடிய அரக்கனின் பிடியிலிருந்து விடுபட்டால் மட்டுமே இது போன்ற துயரங்கள் துடைக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.